பொண்டாட்டி பேச்ச கேளுங்க, தப்பே இல்லை. கண்டவன் பேச்செல்லாம் கேட்கறதுக்கு பொண்டாட்டி பேச்ச கேட்கறதுல எந்த குத்தமும் கிடையாது இல்லையா? குறைஞ்சபட்சம் இருக்கதையாவது பத்திரமா பாதுகாத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்னு, பொண்டாட்டி பேச்ச கேட்காதன்னு சொல்ற பேச்ச கேட்கவே கேட்காது. ஏன்னா அவன் தெளிவா பொண்டாட்டி பேச்ச கேட்பான். தன்னால முடியாததை நண்பனாவது செய்யட்டுமேங்கிற ஒரு ஆசையில சொல்றதா பொண்டாட்டி பேச்ச கேட்கறது அப்படிங்கிறது சமூகத்தின் பார்வையில் வந்தால் தவறாக இருக்கணும். ஆனா கடைசி அதே சமூகம் ஒண்ணு சொல்லும், அவன் பொண்டாட்டி அவ்வளவோ சொன்னுச்சுங்க, இந்த பொறுக்கி பேச்ச கேட்கவே இல்லை. இது ரெண்டையும் அதே சமூகம் சொல்லும். நான் உங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒன்னா சொல்றேன், பொண்டாட்டி பேச்ச கேளுங்க, தப்பே இல்லை.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உனை எழுதி. உனக்கு மாலையிட்டு வருசங்க போனா என்ன, போகாது உன்னோட பாசம் எனக்கு என்ன.